முதியோர் cricket அப்படின்னு ஒன்று நடத்தினாலும் சரி, செத்த பிறகு ஆவிகள் cricket அப்படின்னு ஒன்று நடத்தினாலும் சரி, அங்கேயும் வந்து நான் தாண்டா உங்களுக்கு வந்து சிம்ம சொப்பனமாக இருப்பேன், நான் தான் உங்களை அடித்து ஓட விடுவேன், நாக் அவுட்ல இருந்து வெளியே துரத்துவேன்.
He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
IML international master league அப்படின்னு ஒரு தொடர் நடத்திட்டு வராங்க. இதில் வந்து யார் வந்து கலந்துக்கிறா அப்படின்னா ஒவ்வொரு நாட்டோட ஓய்வு பெற்ற பிளேயர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் சச்சின் டெண்டுல்கர், யுவராஜ் சிங், யூசுப் பதான், இர்ஃபான் பதான் அப்படிங்கிற மாதிரி முன்னாள் பிரபலங்கள் கலந்து கொண்டாங்க. இதில் 1st semi-final இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்தது. இதில் இந்தியா ஆஸ்திரேலியாவை ஓட ஓட அடித்து 4 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஃபைனலுக்கு தகுதி பெற்றுட்டாங்க. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் யுவராஜ் சிங் 30 பாலுக்கு 59 ரன்கள் அடித்து ஆஸ்திரேலியாவை ஓட விட்டு ஜெயிக்க வச்சிருக்கிறாப்புல. இது வந்து ஆஸ்திரேலியா ஓட விட்டது 4வது நாக் அவுட் போட்டி. ஃபர்ஸ்ட் நாக் அவுட் போட்டி இயர் 2000 சாம்பியன்ஸ் டிராஃபி. அதில் வந்து நாக் அவுட் போட்டியில் யுவராஜ் சிங் 86 ரன்களை அடித்து ஆஸ்திரேலியாவை ஓட விடுவான் மனுஷன். அப்போ யுவராஜ் சிங் cricket டுக்கு வந்த புதுசு. அப்போல்லாம் வந்து நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ எங்கேயோ டூர் போயிருக்கோம், மேங்களூரோ எங்கேயோ டூர் போயிருக்கோம். அப்போவும் அந்த ஃபோன் வசதியெலாம் கிடையாது, எங்கேயாவது ஓடி போய் அந்த டிவியில் உட்காந்து பார்க்குறது. அப்போ வந்து அந்த யுவராஜ் சிங் ஆட்டத்தை அப்போ நான் பார்த்தேன். அப்போ தான் புதுசாக வந்து அறிமுகம் ஆகியிருக்கிறாப்புல மனுஷன். லெஃப்ட் ஹேண்டில் சுழட்டி போடு ஓடுன்னு போடுறான் மனுஷன். 86 ரன் ஒரே ஆள் நின்று ஆஸ்திரேலியாவை பொட்டலம் போட்டான் இயர் 2000. அதுக்கு பிறகு 2007 T20 world cup, அதில் 30 பாலுக்கு 70 ரன்கள் அடித்து ஆஸ்திரேலியாவை ஒரே ஆளாக நின்று பொட்டலம் போட்டு பறக்க விட்டுருப்பான் மனுஷன். அதில் மேன் ஆஃப் the match வாங்கினதும் யுவராஜ் சிங் தான். அதுக்கு பிறகு 2011 ஒரு நாள் உலகக்கோப்பை, அதில் குவார்ட்டர் ஃபைனல். அதில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆஸ்திரேலியா 260 ரன்கள் அடிப்பாங்க. ஒரு கட்டத்தில் இந்தியாவுக்கு 5 விக்கெட் போயிடும். யுவராஜ் சிங்கும் ரெய்னாவும் பார்ட்னர்ஷிப் போட்டு அடித்து கடைசி வரைக்கும் யுவராஜ் சிங் 53 ரன்கள் அடித்து not out ஆகி இந்தியாவை ஜெயிக்க வச்சுட்டு தான் போவாப்புல. அப்போவும் அந்த ஆஸ்திரேலியாக்காரங்க அடி வாங்கினது யுவராஜ் சிங்கிட்ட. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 14 வருஷம் கழித்து 2025 மாஸ்டர் லீக், இன்டர்நேஷ்னல் மாஸ்டர் லீக்கில் ஆஸ்திரேலியாவை 30 பந்துக்கு 59 ரன்களை அடித்து ஓட ஓட அடித்து விரட்டியிருக்கான் மனுஷன். இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயத்தை தான் இப்போவும் சொல்கிறேன். முதியோர் cricket அப்படின்னு ஒன்று நடத்தினாலும் சரி, செத்த பிறகு ஆவிகள் cricket அப்படின்னு ஒன்று நடத்தினாலும் சரி, அங்கேயும் வந்து நான் தாண்டா உங்களுக்கு வந்து சிம்ம சொப்பனமாக இருப்பேன், நான் தான் உங்களை அடித்து ஓட விடுவேன், நாக் அவுட்ல இருந்து வெளியே துரத்துவேன் அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காப்புல யுவராஜ் சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.